ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக்கு வந்து முடிவு கட்டுறதுக்காக ஜானகி வந்து அம்மன் அவதாரம் எடுக்கிறாங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மாயா வேக வேகமாக ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தனாவோட ஃப்ரெண்டை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நீ தனாவை எங்கேயாவது பார்த்தியானா? இப்போ தான் பார்த்தேன், கையில் ஒரு பாட்டிலோட அந்த பக்கமாக நடந்து போயிட்டு இருந்தா, ஏதாவது வீட்டில் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வந்து தனா வந்து கரெக்டாக மா மேலே இருக்காங்க. கோயில்கிட்ட நின்று கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப மாயா வந்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்தோன்னே அந்த பாட்டிலை தட்டிட்டு தனாவை வந்து பலார்னு அடிக்கிறாங்க. எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் அவசரப்பட்டு இஷ்டத்துக்கு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன் அப்பா அம்மாவை வந்து நினச்சி பார்த்தியா அப்படின்னு வந்து ரகுராமையும் இந்த பக்கம் தனா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே பாரு, உங்கள் அம்மா வந்து அந்த லெட்டரை படிச்சுட்டு ஜானகி அம்மா வந்து எவ்வளோ தூரம் பெரியம்மா அழுதுகிட்டு இருக்காங்க தெரியுமா, இப்படிலாம் வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் என் வாழ்க்கை இப்படி போனதுக்கு காரணம் நீ தான், நீ தான் கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வச்ச, அங்கே என்னடானா கார்த்திக் வந்து தேவையில்லாமல் வந்து என்னை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ என்னடானா இப்படி பேசிகிட்டு இருக்க, தய எல்லா வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும், அதுக்காக இப்படிலாம் வந்து யோசிக்காத, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா கையை பிடிச்சி இழுத்துட்டு வேக வேகமாக வராங்க. தனா வர முடியாதுன்னு சொன்னப்போ சொல்கிறத கேளு வா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வந்தோன்னே இந்த ஜானகிட்ட வந்து அழைச்சிட்டு வந்ததை பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு தனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன தனா என்னை விட்டுட்டு போகலான்னு முடிவு பண்ணலாமா, நான் உன்னை என்ன செஞ்சேன், அந்த மனுஷன் உன் மேலே வந்து அவ்வளோ அன்பு பாசத்தோடு நினச்சிக்கிட்டு இருக்கான், ஒரு செகண்ட் வந்து என்னை பற்றி நினச்சியா, உன் அப்பா பற்றி நினச்சியா, என்னை மன்னிச்சிருமா, நான் ஏதோ ஒரு குழப்பத்தில் இப்படி ஒரு விஷயத்த யோசிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு என்ன இப்போ இதுதான் பிரச்சனையா, வா நானும் வரேன் அப்படின்னு சொன்னப்போ, வேண்டாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி முதல்ல போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்து அந்த பக்கமாக யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறமும் வந்து நம்ம பொறுமையாக இருந்தால் சரியாக வராது, முதல்ல வந்து அந்த லெட்டரில் எழுதலான்ட்டு முடிவு பண்ணி இல்லை ஒரு லெட்டர் வந்து எழுதுகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தனா இன்றைக்கி ராத்திரி வந்து என்னுடைய வந்து பண்ண வீட்டுக்கு நீ வந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை வந்து எழுதி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து அந்த லெட்டரை யார் மூலமாக கொடுத்தா சரியாக இருக்கும், ஆ நம்மக்கிட்ட வந்து தனாவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தால அவகிட்ட வந்து கொடுத்துட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தனாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதும் இல்லாமல் கார்த்திக்கு வந்து இந்த மாதிரி எதுக்காக தனாக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சுல, எதுக்காக தேவையில்லாமல் இப்போ வந்து மறுபடியும் வந்து அவளை கூப்பிட்றீங்க தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டேன்னா, இல்லை அவளோட வந்து இந்த பேட்மிண்டன் சம்மந்தமாக தான் வந்து நான் கூப்பிட்றேன், அவள் வந்து வாழ்க்கையில் சாதிக்கணும்ல, எனக்காக இந்த உதவி மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே வந்து அந்த கடுதாசியை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து மாயாவை பார்க்குறது தனா கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக வந்து கிளம்பி அவங்க ஃப்ரெண்டு வந்து வந்துட்டுருக்காங்க. கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து மாயா வந்து பார்க்குறாங்க. அம்மா என்ன விஷயமா வந்து இவன் வந்திருக்கான், நிச்சயமாக வந்து கார்த்திக் ஏதாவது வந்து லெட்டர் ஏதாவது கொடுத்துருப்பானா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசித்து கரெக்டாக கார்த்திக் ஏதாவது பேசுனானா அப்படின்னு கேட்டப்ப, இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் ஜென்ரலாக தான் ஏதோ ஒரு பேசினார் அப்படின்னு மூடி மறைச்சோன்னே மாயா தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ தனாவெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், முதல்ல வந்து உன் மறைக்காமல் உண்மையை சொல்லு அப்படிங்கிறப்ப இந்த லெட்டரை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இந்த கடுதாசியை கொடுக்கணுமா? அதெல்லாம் முடியாது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா முடியாதுன்னொன்னே மாயா அதட்டினோன்னே வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அந்த லெட்டரை வந்து படித்து பார்க்குறாங்க. ஜானகி அம்மா கிட்ட சொல்லிடு நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அவங்க போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப தான் அந்த லெட்டரில் உள்ள விஷயத்தை படிச்சுட்டு செம கோவம் வந்துடுது இந்த பக்கம் மாயாவுக்கு. இரு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு போயிட்டுருக்கப்போ வந்து இங்கே பாரு, இந்த லெட்டரில் உள்ள விஷயத்தை நான் படிச்சுட்டேன், தனா வந்து ராத்திரி பத்து மணிக்கு அங்கே வந்து கார்த்திகை பார்க்குறதுக்கு வந்துடுவான்னு சொல்லி அப்படின்னோடனே, என்ன விளையாடுறியா அப்படின்னோடனே, என்ன புரிஞ்சுக்க தனாவோட வாழ்க்கை விஷயம் இது, நீ மற்ற மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீ சொல்கிறதையே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்திகை போய் நேரில் அவங்க பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் வந்து இந்த விஷயம் எல்லாமே தனா வந்து பத்து மணிக்கு வரேன்னு சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், thanks நீ செஞ்ச உதவிக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கார்த்திக் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து மாயாவை வந்து என்னாச்சு, ஏன் கவலையோடு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப அந்த லெட்டரை வந்து பிரித்து படித்து பார்க்குறாங்க. படித்தோன்னே ஜானகி வந்து செம கோவம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஜானகி ருத்ரதாண்டம் ஆடுறாங்க. என்ன என் பொண்ணு வந்து அவனுக்கு வந்து கிள்ளிக்கிற மாதிரி நினச்சிட்டானா, இரு உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வேக வேகமாக கார்த்திக்கு முடிவு கட்டுறேன்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. போகிறப்ப வந்து மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீங்கள் அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டால் எல்லாம் எடுத்தோ கவுத்தோன்னு வந்தால் சொதப்பிடும், நான் வந்து இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, இல்லை தனாக்கு பதிலாக இன்றைக்கி ராத்திரி வந்து நான் அவன் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, நீ எங்கேயும் போக வேணாம், நீ தனாவை வந்து இப்போ என் பொண்ணுன்னா நீயும் என் பொண்ணு தான் மாயா, ஒருத்திக்காக நான் இன்னொருத்தியை வந்து நான் விட்டு கொடுக்க முடியாதுல்ல, விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரகுராம் அவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கூட யோசித்தோன்னே, அதெல்லாம் வேணாம், யாருக்கும் தெரிய வேணாம், நான் பார்த்துக்கிறேன், என் தங்கச்சிக்காக நான் இந்த மு முடிவு எடுத்துக்கிறேன், அவனால் என்னை வந்து ஒன்றும் கிட்ட கூட நெருங்க முடியாது, எனக்கு எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், தனா போனால் தான் வந்து மாட்டிப்பா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து ரொம்ப கவலையோடு வந்து தனாவை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் மா தனா கிட்ட வந்து கவலைப்படாத, என்னால் தான் வந்து உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, இல்லைப்பா ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்னோடனே, இல்லை உன் லட்சியம் ஆசை எதையுமே நிறைவேற்றாமல் வந்து உன் கல்யாணம் வந்து உன் இஷ்டம் இல்லாமல் விருப்பம் இல்லாமல் நடந்து போச்சே உன் வாழ்க்கை, அதான் வந்து உனக்காக ஏதாவது செய்யணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி ச கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மாயா வந்து வீட்டை விட்டு கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஜானகி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊர்வலம் வந்து அம்மன் வந்து வேஷம் கட்டிக்கிட்டு வந்து எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து வேண்டிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இந்த என்ன செய்கிறதுன்னு ஜ மாயா வந்து தைரியமாக வீட்டை விட்டு கிளம்பி கார்த்தியை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. எப்படியும் வந்து அம்மனாக மாற போகிறாங்க நம்ம மாயா. கார்த்திக் வந்து வசமாக மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.